கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நம்ம நோயினால் சாவரங்களெல்லாம் தவிர்க்க முடியாது, எந்த வழியும் அதுக்கெல்லாம் இல்லை, ஒன்றும் செய்யறதுக்கு இல்லை. ரேண்டமாக பிரச்சனைகள்லாம் வருது. நோயினால் சிறு வயதிலே செத்துடுறாங்க, பெரு வயதிலே செத்துடுறாங்க. நோயினால் சாவுத்து, ஆக்சிடென்ட்டாக சாவுத்து தவிர்த்துனாக்கா சில விஷயங்களை தவிர்க்க முடியாது. விபத்து வரும், கவனமாக ஓட்ட வேண்டியது நம்ம வேலை. என்ன தான் கவனமாக வந்தால் கூட பிரச்சனைங்க வேறு மாதிரிலாம் வருது, அப்படி தானே? நான் பண்ண ரோட்டில் பாதுகாப்பாக தான் நடந்து போயிருந்தேன். ஒரு கார் ஒன்று போச்சு, அங்கே ஒரு கல் விட்டுருந்தானுங்க, டயரில் பட்டு பிச்சின்னு வந்து கார் டிரைவருக்கும் தெரியாது, அந்த கார் ஓட்டி போகிறார் அவருக்கும் அது தெரியாது. கல் பிச்சின்னு வந்து தலையில் அடிச்சு செத்தும் போய் ஊந்துட்டுங்கிறேன். எந்த கார்லேருந்து அந்த கல் வந்ததுன்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ வருதா இல்லையா விபத்து? எப்படி இப்போ நேராக வந்து இடிச்சினாங்க போனாங்க, தப்பாயிடுச்சு, அதெல்லாம் ரெண்டாவது. நான் பாட்டு ரோட்டில் ஓரமாக நடந்து தான் போயின்னு இருந்தேன், கார் போச்சு, கல் அங்கே இருந்தது. இப்போ அந்த கல் இல்லாமல் பராமரிக்கிறது ஒரு வேலை, பராமரிக்குதானா இல்லை. இப்போ பிரச்சனை கார்லேயோ இந்த ஆள்லேயோ இல்லை, கல்லை அதாவது ரோட்டில் இருந்த பராமரிப்பு இல்லாதது தான், பராமரிப்பு குறைவு தான், பராமரிப்பு குறைபாடு தான். இது இது யார் புரிஞ்சுக்க போகிறாங்கன்னா, ப பராமரிப்பு இல்லாமல் நேரடியாக கடவுள் மேலே பிரச்சனை, விதி மேலே போய் நிறுத்திக்கலாம். பட் இப்போ என்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க, இந்த மாதிரி விபத்தையோ நோய் வரத்தையோ நான் தடுக்க முடியுமானா முடியாது. இப்போ கொரோனா வராமல் தடுக்க முடியுமா? கொரோனா வராத அளவுக்கு நான் பயிற்சி பண்ணதான், ஆரோக்கியத்தை வளப்படுத்திக்கிறதுக்கு நான் பயிற்சி பண்ணே இருக்கிற பட்சத்தில் என்ன பண்ணலாம், நான் ஒழுக்கமாக போயின்னு இருக்கலாம். இல்லைன்னா முடியாது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ நான் வந்து ப்ரிவென்டிவ் எடுத்துக்கணும். கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அந்த ரோட்டில் கல்லுங்கெல்லாம் இருக்குதுன்போது நான் என்ன பண்ணலாம்? அப்போ நான் ரோட்டில் மட்டும் நடக்கிறது இல்லாமல் ரோட்டில் எதனா இருக்குதானும் பார்த்து நடக்கணும். ஆமாம் தானே? ஆமாம் தானே? எப்போனா நடக்கலாம் தானே. முன்னாடி போகிறவர் அவர் வண்டியில் பிரேக் பிடிக்காமல் போயிட்டாருன்னா, இல்லை சடனாக பிரேக் பிடிச்சிட்டாருன்னா, அவருக்கு முன்னாடி எதனா பிரச்சனை வந்தானே இவர் போய் இடிச்சிட்டாருன்னா, நாங்கள் பிரிட்ஜில் நின்று வந்து பின்னாடி வந்து ஒருத்தர் இடிச்சிட்டாரு டும்முன்னு காரில். ஏன் பின்னாடி ஒரு வண்டி ஓட்ட தெரியாம ஆகிட்டாருன்னா, இந்த மாதிரி விபத்து நோய் இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, தீர்க்கமாக சொல்ல முடியாது. ப்ரே பண்ணிக்கலாம், கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம், பாதுகாப்பாக இருக்க முடிஞ்ச அளவுக்கு பாதுகாப்பாக இருக்கலாம். தவிர்க்கணும் அப்படின்னு கட்டாயமாக தவிர்க்க முடியுமானா எனக்கு தெரில. பட் தவிர்க்கிறதுக்கு நீங்கள் இதை இதை இப்படி சொல்லலாம், நான் கவனமாக இருங்க அப்படின்னு நான் சொல்லலாம். பட் என்ன தான் கவனமாக தான் நடக்க வேண்டியது, என்ன தான் ஆகுது, நடக்க தான் செய்யுது. கொஞ்சம் கவனமாக இருக்கும்.
கடவுள் காப்பாற்ற மாட்டாரு.
கடவுள் காப்பாற்ற மாட்டார். கடவுள்லாம் தனியாலாம் வந்து ஒரு ஒருத்தருக்கும் காப்பாற்றிருந்தா என்ன ஆகுது? கடவுள் பாதுகாப்பாக இருக்கிற அறிவு குத்துக்கிறாரா இல்லையான்றேன் நான். கவனமாக இருக்கிற அறிவு குத்துக்கிறாரு தானே. காப்பாற்ற மாட்டாருன்னா நான் திமிரா தான் இருப்பேன், அவர் காப்பாற்றிக்கணும். படைச்சதே பெரிய குற்றம் அவர் நம்மளை. இதில் வேறு காப்பாற்றிங்க இன்னொரு வேலையை அவருக்கு. நம்மளை படைச்சார் நன்றி சொல்லாத சுற்றிங்கிறோம் நம்ம. கடவுள் நம்மளை படைச்சார் நன்றி எடுக்கிறோமா என்ன? அப்புறமா இதில் வேறு காப்பாற்றுறது வர இல்லைன்னு வேலை வேறு இன்னொரு வேலை கொடுக்குறீங்களா அவருக்கு? எப்போ பார்த்தாலும் அப்பா சம்பாதிச்சு சோறு போட்டு நிற்பார், நீங்கள் உட்காந்து சாப்பிட்டு நிற்பீங்க. இதில் வர மரத்தை வச்சுவன் தண்ணி ஊற்றுவான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.